வணக்கம் நண்பர்களே. கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், இவருடைய நண்பர் நண்பர் முத்துக்குமார் நிழல் அமைச்சர் போலவே செயல்படுகிறார் என்ற ஒரு பேச்சும் உண்டு. இவர்களோடு அரசகுமார் ஏற்கனவே நாம் அறிந்த நபர்தான். பல கட்சிகளிலிருந்து மாறி மாறி கடைசியில் இப்போ திமுகவில் இருக்கார். அவர் சில கல்லூரிகள் பள்ளிகள்லாம் நடத்தி வர்றார். அதில் அனுபவம் உள்ளவர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கூல் இந்த பள்ளிகளுடைய ஒரு கூட்டமைப்பின் தலைவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா, எல்லாருமே தனித்தனியாக ஒரு ச அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், இந்த தனியார் நிறுவன பள்ளிகள்லாம் தனித்தனியாக அசோசியேஷன் வச்சு போராடிட்டு இருக்காங்க. எதுக்காக? சில விதிமுறை, சில புகார்களுக்காக. இவங்களை ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதில் தலைவராக அரசகுமார், மற்றவங்களெல்லாம் இது பண்ணி, இந்த முத்துக்குமார் இவங்களாம் இது பண்ணி உங்களுக்கு நாங்கள் சில இதுகளை பண்ணித்தரோம்னு சொல்கிறாங்க. அதில் என்ன முக்கியமானதுன்னா, ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் அல்லது மூன்று வருடங்கள், ஏதோ ரெண்டோ மூணோ வருடங்களுக்கு ஒரு முறை உங்களை அந்த கல்வி நிறுவனங்களை ஆய்வு செய்து புதுப்பிப்பதற்கு ரெனுவல் பண்ணணும், லைசன்ஸ் ரெனுவல் பண்ணணும்னா இதை செஞ்சு கொடுக்கணும். இதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பணம் வசூல் பண்ணிடுறாங்க. யார்கிட்ட? தனியார் பள்ளிகளில். இது செய்தியாக இருக்கிறது. அப்போ தனியார் பள்ளி நிர்வாகங்களில் உங்கள் தனியார் பள்ளிகளில் சில வசதிகளை செஞ்சு கொடுக்குறோம் அரசின் திட்டங்களோடு அப்படின்னு சொல்லி, ஏன்னா கல்வி அமைச்சருடைய நிழல், ஷேடோ ஆஃப் the minister அப்படிங்கிற முத்துக்குமார் ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிகவுடைய விருத்தாச்சலம் தொகுதியினுடைய வேட்பாளராக வெற்றி எம்எல்ஏவாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து திமுகவில் இணைந்தவர். அன்பில் மகேஷுக்கு இவர் ரொம்ப நெருக்கங்கிறது ஊரறிந்த ரகசியம். கேட்டால் ஆதாரம்லாம் கேட்கக்கூடாது, அவர் ஊரறிஞ்ச ரகசியம் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ இந்த முத்துக்குமார் அரசகுமார் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் பள்ளிக்கு இவ்வளோ கொடுங்க, ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு இவ்வளோன்னு ஆயிரம் பேர் படிக்கிறாங்கன்னா இவ்வளோ கொடுங்க, இது படிக்கிறாங்கன்னா இவ்வளோ கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு ஒரு பணத்தை வசூல் பண்ணி இதில் பல நூறு கோடிகள் வசூலானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதை பற்றி யாராவது கேள்வி கேட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க ஃபோன் எடுக்கிறது இல்லை. அதனால் அவங்க பதில்கள் பொதுவெளியில் வந்தால் நாம் அதையும் வெளியிடுவோம், பதிவை வெளியிடுவோம். இப்போ இதெல்லாம் வசூல் பண்ணிட்டு இன்னொரு சைடு அரசகுமார் என்ன பண்ணுறாரு, அரசு இந்த தனியார் பள்ளிகளுக்கெல்லாம் இன்னென்ன வசதியெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு செய்ய சொல்லி உத்தரவு போடுங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கும் போயிடுறாரு. ரொம்ப தெளிவாக இருக்கார். பாருங்க, உங்களுக்காக நான் வந்து கோர்ட்டில் போய் ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன், நாளை கோர்ட் ஆர்டர் வந்து நடக்குது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கலாம் இல்லையா? அக்கா ரெட்டை வேணும். இவர் தான் திமுககாரரு, இவர் முதல்வர்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர், அவருடைய நிழல் செயல்படுறவர் முத்துக்குமார். இத்தனை பேரும் சேர்ந்து பல நூறு கோடிகளை கொள்ளையடிக்கிறார்களா என்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆனால் அன்பில் மகேஷ் இதில் எதுவும் ஈடுபட்டிருக்காரா இல்லைங்கிறது மக்கள் தான் சொல்லணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.